செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, நாமக்கல் மாவட்டத்தில் பிரதமரின் தேசிய தொழிற்பழகுனர் சேர்க்கை முகாம் குறித்த எமது செய்தியாளரின் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக இருந்து தீவிரவாதத்திற்கு எதிரான நமது ஒற்றுமையை உலகுக்கு எடுத்துக்காட்டியுள்ளதாக கூறினார்.
பயங்கரவாதத்திற்கு எதிராக நம்முடைய தேசம் பயங்கரவாதம் எந்த விதத்தில் வந்தாலும் கூட அதை நாம் சகித்து கொள்ள முடியாது, அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் மூலியமாக நாம் நிறைவேற்றி காட்டியிருக்கின்றோம். நம்மளுடைய இராணுவ வீரர்களினுடைய பங்களிப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லியிருக்கிறார்கள். தமிழக மக்கள் சார்பில் நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தேசம்தான் முக்கியம், இந்த தேசம்தான் எல்லாத்தை விட பிரதானம் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளை தீவிரவாதிகளுடைய பயிற்சி முகாம்களை அங்கு அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் முழுமையாக அந்த தீவிரவாத முகாம்களை தகர்த்தெறிந்து தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், நம்முடைய இராணுவமும் அவர்கள் சரியான பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள். எந்த நேரத்திலையும் கூட தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் இருக்க முடியாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். தீவிரவாதத்தை ஊக்குவிக்கவே முடியாது, கண்டிப்பாக தூக்கி எறியப்பட வேண்டும் என்பது நம்முடைய நாடு அனைத்து தரப்பு மற்ற மக்களும் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய ஒற்றுமையை வெளி உலகத்திற்கு நாம் காட்டியிருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீர வணக்கங்களையும் செலுத்திக் கொள்கின்றோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் பிரதமரின் தேசிய தொழிற்பழகுனர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
நாமக்கல் அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாமில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு அனுப்பப்பட உள்ளனர். பல்வேறு தொழில் துறைகளில் தொழில் பழகுனர் பயிற்சி மாணவர்கள் உதவித்தொகையுடன் வேலைவாய்ப்பினை பெற்று வாழ்வில் முன்னேற்றம் காண்பதற்கு பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் பெரும் பங்காற்றி வருகிறது. நாட்டின் வளர்ச்சியில் இளையோரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளைஞர்களின் பங்கு அதிமுக்கியத்துவம் பெறுகிறது. நாடு முழுவதும் உள்ள திறமையான இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யும் நோக்கத்தில் இந்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஐ டி ஐ படித்து முடித்த திறன் மிகுந்த நபர்களை கண்டறிந்து அவர்கள் படித்த துறைகளிலேயே பயிற்சி அளித்து நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கம் ஆகும். பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டத்தில் அந்தந்த அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள் மூலம் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதில் அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வமுள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்பயிற்சியின் முடிவில் அவர்களுக்கு தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்பட்டு அதன் மூலம் அரசு பணிகளில் சேர்வதற்கு பல்வேறு சலுகைகளையும் மத்திய அரசு வழங்கி வருகிறது. இத்திட்டத்தில் உதவித்தொகையுடன் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படுவதால் மாணவர்கள் ஆர்வத்துடன் தங்கள் துறைகளில் வேலைவாய்ப்புகளை பெற முடிகிறது. பயிற்சி காலத்தில் அரசு மற்றும் பயிற்சி அளிக்கும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை தொழில் பழகுனர் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் நாமக்கல் அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை திட்ட முகாமை மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகத்தின் உதவி இயக்குநர் திரு பி பார்த்திபன் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் அரசு நிறுவனங்களான மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை, தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம், மேலும் தனியார் போக்குவரத்து, ஜவுளித்துறை, உணவகங்கள், கட்டுமானம் உள்பட இருபது நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனத்தில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்குவதற்கான ஆட்களை தேர்வு செய்தனர். இதில் தற்போது அரசு மற்றும் தனியார் தொழில் பயிற்சி நிலையங்களில் ஐ டி ஐ பாடப்பிரிவுகள் பயின்று வரும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இவர்களில் முப்பத்தி மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டு அந்தந்த நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்க சான்றிதழ் அளிக்கப்பட்டது. தற்போது ஐ டி ஐ தொழிற்கல்வி படித்து வரும் இவர்கள் ஐ டி ஐ பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்று வரும் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தொழில் பழகுனர் பயிற்சி திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்று மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம் தெரிவிக்கிறது. மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை இதுபோன்ற முகாம்கள் அந்தந்த அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் நடத்தப்பட்டு வருவதால் மாணவ மாணவிகள் தாங்கள் படித்து வரும் பகுதிகளிலேயே தொழில் பழகுனர் பயிற்சி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனால் மாணவர்கள் தொழில் பழகுனர் பயிற்சிக்காக பல நிறுவனங்களுக்கு நேரில் சென்று வர வேண்டிய அலைச்சல் மீதமாகிறது. இணையதளம் மூலம் மாணவர்களின் விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டு உடனுக்குடன் காலி பயிற்சி இடங்களுக்கு ஏற்றவாறு தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி வழங்கப்படுகிறது. இதனால் பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் ஐ டி ஐ படித்து வரும் மாணவ மாணவிகள் அரசு மற்றும் தனியார் தொழில் நிறுவனங்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது.
வேலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் இருபதாவது தவணையாக விவசாய நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்த ஒரு தொகுப்பு.
நாட்டில் வேளாண் சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் மூலம் பத்தொன்பதாவது தவணையாக வழங்கப்பட்ட நிதியுதவி திட்டத்தில் முப்பத்தி ஆறாயிரம் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். விரைவில் இருபதாவது தவணையாக வழங்கப்படவுள்ள பி எம் கிசான் நிதியுதவி திட்டத்தில் தகுதியான விவசாயிகள் அனைத்து ஆவணங்களையும் வேளாண்மை விரிவாக்க மையங்களில் வழங்கி பயன்பெறுமாறு மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் ஸ்டீபன் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
இந்த பிஎம் கிசான் பாரத பிரதமரின் விவசாய கௌரவ நிதி வந்து வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை பத்தொன்பது தவணைகள் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இருபதாவது தவணை வந்து வழங்கப்பட உள்ளது. விவசாய பெருமக்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை வந்து இந்த பிஎம் கிசான் திட்டத்தினுடைய அடையாள எண்ணுடன் இணைக்க வேண்டும். தங்களுடைய கைபேசி எண்ணையும் இணைக்க வேண்டும். தங்களுடைய வங்கி கணக்கையும் வந்து கரெக்டாக இணைச்சிருக்கணும். இந்த ஒரு சில காரணங்களால் சில விவசாயிகளுக்கு இந்த தொகை பெறப்படாமல் உள்ளது. விவசாய பெருமக்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இது வந்து சரி செய்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இருபதாவது தவணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு விவசாய பெருமக்கள் பிஎம் கிசான் திட்டத்தில் நீங்கள் வந்து இனி வரும் காலங்களில் இருபதாவது தவணை பெற வேண்டும் என்றால் இந்த நில உடைமை பதிவுகளை பதிவு செய்து தங்களுடைய ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண்ணை பதிவு செய்து பயன்பெறுமாறு மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு சென்று விமானப்படை வீரர்களுடன் கலந்துரையாடினார். இது தொடர்பாக தமது சமூக வலைதளத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்திய விமானப்படையின் துணிச்சல் மிக்க வீரர்களுடன் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக துணிச்சலை வெளிப்படுத்தி உறுதிப்பாட்டுடனும் அச்சமின்றியும் பணியாற்றும் வீரர்களுடன் கலந்துரையாடியது ஒரு சிறந்த அனுபவமாக அமைந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உரை இந்தியர்கள் அனைவரது உணர்வின் வெளிப்பாடு என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், வருங்காலத்தில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்கும் என்பதை பிரதமர் தெளிவுபடுத்தியுள்ளதை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது இந்திய ராணுவப் படைகளின் வீரம் மற்றும் துணிச்சலை வெளிப்படையாக பாராட்டியுள்ளதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு திரு ராஜ்நாத் சிங் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கேடயமாக திகழும் நமது ஆயுதப் படைகளின் வீரத்திற்கு நாடே தலைவணங்குவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ஈடுபட்ட எல்லை பாதுகாப்பு படை வீரர்களின் துணிச்சலான இந்த செயல் வரலாற்றில் என்றென்றும் பொறிக்கப்படும் என்றார். உயிர் நீத்த நமது அப்பாவி சகோதரர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நீதி கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிற்கு எதிராக தீவிரவாதத்தில் ஈடுபடும் எவரும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதை பிரதமர் மீண்டும் நிரூபித்துள்ளதாக திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். உலக அளவில் புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளரும் இந்திய நாவலாசிரியரும் பிரபல கார்ட்டூனிஸ்டுமான ஆர் கே லக்ஷ்மண் அவர்களின் நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆர் கே லக்ஷ்மண் அவர்களின் உணர்ச்சிபூர்வமான நாவல்கள் இருபதாம் நூற்றாண்டின் இந்தியர்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் விதமாக திகழ்ந்தது என்று அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.